எல்லாருக்கும் வணக்கம், எப்படி இருக்கீங்க? நம்ம வந்து பெரும்பாலும் தளபதி படம் ரிலீஸ் ஆனால் மட்டும் தான் தேட்டர் போய் பார்க்குறது. அதை மீறி தளபதியை வந்து வச்சு கலாய்க்கிற ஹீரோஸோட படங்கள் வந்துச்சுன்னா அந்த படம் எப்படி எடுத்து வச்சிருக்காங்கன்னு பார்க்கறதுக்காக தேட்டருக்கு போகிற பழக்கம் உண்டு. அப்படி ரீசெண்டாக ரிலீஸ் ஆன ஒரு படம் தான் நம்ம டூ டி பிரதர்ஸோட ஒரு படம். ரீசெண்டாக நம்ம பவன் காலில் போய் புதையர்னு விழுந்து மன்னிச்சுக்கங்கன்னு சொன்ன நம்ம Karthi சூர்யா அவங்களுடைய சூர்யா ப்ரொடக்ஷனில் Karthi நடித்து வெளியில் வந்திருக்க மெய்யழகன்ற படத்தை போய் பார்த்தேன். அப்படியே பார்த்த உடனே எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் ஞாபகம் வந்துச்சு. அதை என் வாயில சொல்ல அவரே சொல்லியிருப்பாரு, அதை பார்த்துட்டு வாங்க.
விஷயம் கிடையாது. ஏன்னா அந்த படத்துல ஃபைட் வேணுமா? ஃபைட் கிடையாது. சாங் வேணுமா? சாங் கிடையாது. லவ் வேணுமா? லவ் கிடையாது. ஆனா படம் நல்லா இருக்கும். அந்த படத்தை அதே மீட்டர்ல கொண்டு வந்து கொடுக்கறது இல்லையா, அது மிகப்பெரிய விஷயம். அது எவ்வளவு நாள் நுணுக்கி நுணுக்கி செதுக்கிருப்பாங்களோ அதை வந்து நம்மளால.
கேட்டிங்களா என்ன சொன்னார்னு? இந்த விஷயம் வந்து எங்கேயோ ஒருத்தர் யாரையோ சுருக்குன்னு குத்துற மாதிரி இல்லை, எங்கேயோ யாரையோ இல்லை, தளபதி தான் வந்து குத்துற மாதிரி. வாரிசு ஆடியோ லான்ச்சில் வந்து அந்த படத்துடைய டேரக்டரோ ப்ரொடியூசரோ இதை சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். பாட்டு என்ன பாட்டு இருக்குது, ஃபைட் என்ன ஃபைட் இருக்குது, காமெடி என்ன காமெடி இருக்குது எல்லான்னு. ஆனால் இதில் எதுவுமே கிடையாதுன்னு முன்னாடியே வந்து இவர் வந்து சுவாரஸ்யம், அதாவது எப்படி சொல்கிறது, எச்சரிக்கையாக டிக்ளேர் பண்ணிக்கிறாராம். ஏண்டா எதுவுமே இல்லாமல் படம் எடுக்கிறதுக்கு எதுக்குடா எங்கே உசுர போட்டு வாங்குறீங்க? எங்கள் காசு உங்களுக்கு அவ்வளோ அவ்வளோ அந்த அளவுக்கு மட்டமாக போச்சா? இந்த படத்தெல்லாம் நீங்கள் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணிருக்க வேண்டியதானே? இதுக்கு முன்னாடி சூரரை போட்டு அதுக்கப்புறமா வந்து ஜெய்பி மாதிரி நல்ல நல்ல படங்கள் எல்லாம் நீ வந்து தேட்டர் ரிலீஸ் பண்ணால் ஓடிடியில் பண்ண, இந்த படத்தை நீ தேட்டரில் ரிலீஸ் பண்ணி எங்கள் காசை வந்து நஷ்டம் பண்ணுறதுக்குன்னு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறீங்க. நான் கேட்குறேன், பாட்டு இல்லை, ஃபைட் இல்லை, காமெடி இல்லை அப்படின்னா என்ன மஸ்து நீங்கள்லாம் படம் எடுக்கிறீங்க? அதாவது நேஷனல் அவார்டு வாங்குறதுக்கு படம் எடுக்கிறீங்கன்னா அதுக்கான ஒரு படத்தை எடுத்து நீங்கள் அவார்டை வாங்கிட்டு போங்களா. நாங்கள் கொடுக்குற காசு ஒரு நூற்றம்பது ரூபா இரநூறுவா கொடுக்குறோம். இந்தியாவில் வந்து இந்தியாவில் இருக்கவங்க அவ்வளோ, வெளிநாட்டில் இருக்கவங்க ஒரு படத்துக்கு ஆயிரம் ரூபா செலவு ஒரு ஆள் போனால். அப்போ அந்த காசுக்கு நாங்கள் போகிறது என்ன பார்க்க போகிறோம்? இப்போ ஒரு Karthi படம், விஜய் படம், ரஜினி படம், அஜித் படம்னா இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் போவோம். போனால் நாலு மாதம் ஃபைட் இருக்கும், சண்டை இருக்கும், இல்லைன்னா காமெடி இருக்கும் அப்படின்னு. சரி சொன்னாலும் ஏதோ சொல்லிட்டாப்புல இருந்தாலும் இருந்தாலும் படம் எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம்னா இப்படியான வள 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 கொல கொல கொலன்னு பொம்பளை பிள்ளை வாந்தி போன மாதிரி, சாரி பொம்பளை பிள்ளை இல்லை, சின்ன பிள்ளைக்கு பேதி போன மாதிரி நிற்காம பேதி போன மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க, பேசிக்கிட்டே இருக்காங்க, பேசிக்கிட்டே இருக்காங்க. படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் Karthi வாய் ஓயுமா ஓயாதான்னு தெரியல. இப்படி எந்த அளவுக்கு படத்தில் பேசி வச்சிருக்காப்புல. ஒரு சைடு இதை வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கக்கூடிய படமாக எந்த ஒரு கண்ட்ராவர்சின்ஸ்லாம் இல்லாமல் எடுத்திருந்தாலும் படம் உட்காந்து பார்க்கணும்ல நமக்கு. அதாவது இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் பாட்டிமாக்கே இந்த படம் போர் அடிச்சு எந்திரிச்சு போகுது, அந்த அளவுக்கு இருக்குது இவங்க எடுத்து வச்சிருக்க படம். ஏற்கனவே ஜப்பான் ஒரு படத்தை எடுத்து அது என்ன கான்செப்ட்ல எடுத்தாங்கன்னே தெரியாமல் எனக்கு ஒரு ஹெச்ஐ வந்துடும் அந்த மாதிரி வந்து எடுத்து வச்சு அதை நாசம் பண்ணீங்க. படம் மொக்கையா போச்சு, அதுக்கு காசு வீணா போச்சு. இப்போ இதுக்கு அதுவும் வீணா போச்சு. இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன், எங்கள் காசு உங்களுக்கு எப்போ அவ்வளோ அவ்வளோ இழிச்சவாய்த்தனமாக தெரியுது எங்கெல்லாம் பார்த்தா. ம் என்னங்க இப்போ என்னங்க கதை இது? ஒரு சின்ன வயசில் ஒருத்தங்கிட்ட பிரிஞ்சு வந்துட்டாங்க, மீன்ஸ் சொந்தத்தாரெல்லாம் பிரிஞ்சு வந்துட்டாங்க. திருப்பி சித்தா பொண்ணு மேலே பாசம் இருக்குது, கல்யாணத்துக்காக போயிட்டு வந்துடலாம்னு நினச்சிட்டு வரவங்களுக்கு அந்த இடப்பட்ட கேப்பில் அத்தான்றான் ஒத்தான்றான் சொத்தான் அத்தான் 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 இந்த வார்த்தையை கேட்டாவே என் காதில் அப்படி சர்ன்னு மண்டை சூடாகுது.
ஏன்னா இன்னைக்கு ரியல் லைஃப்ல இப்படி கிடையாதுங்க. யாருமே வந்து சொந்த பந்தம்னா அந்த அளவுக்கு இவ்வளோ வந்து பாசம் வச்சுக்கிட்டு தெரியுற எந்த பைத்தியக்காரனும் கிடையாது. அப்போல்லாம் ஒரு பைத்தியக்காரன் தான் அவன் பைத்தியக்காரன் தான் தெரியும். நம்மளாம் அதெல்லாம் அனுபவிச்சு வந்தாச்சு. அதனால தான் இந்த படத்தை பார்க்கும்போது என்னடா படம் எடுத்து வச்சிருக்கீங்க, எவன்டா இருக்கான் அப்படி அப்படின்னு தான் தோணுது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இருபத்தஞ்சு லட்ச ரூபா காசு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இவர் வந்து இதை தவிப்பார் கொடுக்குறதுக்கு தேவைன்னு. ஏன்னா ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபாய்க்கு அவசரத்துக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க சொந்தக்காரங்க இன்னைக்கு காலகட்டத்தில். இவர் என்னன்னா இருபத்தஞ்சு லட்சம். அதே மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்கும் என்ன, நாங்கள் நாங்கள் என்ன சின்ன பசங்களா, எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தாச்சு. கிராமத்தில் என்னெல்லாம் நடந்துச்சோ எதெல்லாம் நடக்குதோ அதெல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. யா மாட்டுக்கு கதை வச்சிருக்காங்க, சைக்கிள் கதை வச்சிருக்காங்க, கோழி கதை வச்சிருக்காங்க, நாய் கதை வச்சிருக்காங்க, எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கதை குட்டி ஸ்டோரி மாதிரி. சத்தியமாக ஒரு ஏசி தேட்டரில் நல்லா தூங்கலாம் அப்படின்னா அந்த படத்துக்கு போய் உட்காரலாம். ஆனால் அந்த தூங்குற நேரத்துலையும் இவன் வள வள வளன்னு வளரிட்டு இருப்பான். யார்? Karthi. ஸோ அது மட்டும் மாற்றுக்கிறது கிடையாது. அந்த அளவுக்கு வந்து படத்தை வந்து எடுத்து வச்சிருக்கீங்க. ஆக்சுவலி இந்த டேரக்டர் பார்த்தீங்கன்னா நைன்டி சிக்ஸ் படம் எடுத்த டேரக்டர் தான். அந்த படம் ஆகா ஒவ்வொரு பேர் வாங்குச்சு. ப்ளஸ் அந்த படத்தில் பாடல்களும் பயங்கர ஹிட்டாக இருந்துச்சு. அதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட்டே அந்த பாட்டு தான். அந்த பாட்டுக்காகவே அந்த படம் ஓடிச்சு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நினைக்கலாம். அந்த அளவுக்கு தான் அந்த படத்தில் வந்து பாடல் இருந்துச்சு. பட் இந்த படத்தில் பாடல் கூட வந்து ஒட்டுதான்னு பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து ஒட்டலை. ஆனால் படத்தோட பேரையே தூக்கி ரொம்ப பெரிய சஸ்பென்ஸ் மாதிரி கிளைமேக்ஸில் போடுறீங்க. ஏன்டா அதான் வச்சு தொலைச்சிட்டிங்கல்ல பேர் என்னன்னு, அதை தாத்து தானே உள்ளே வரும். அதை எதுக்கு போய் நீ கிளைமேக்ஸில் வைக்கிற? அதாவது எதை சஸ்பென்ஸு, எது வந்து ஃபேமிலி ட்ராமான்ற பேரில் நம்ம உசுரை போட்டு வாங்குறாங்க. ஃபேமிலி ட்ராமாவில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இந்த அதாவது குடும்ப சொத்து சொந்த பந்தத்துக்குலாம் சண்டை சச்சரவோடு எடுக்கிற எத்தனையோ ஃபேமிலி படம் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அது நல்லா இருக்கும். அதில் பாட்டு இருக்கும், சண்டை இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு அந்த அந்த காலகட்டத்தில் பசுமண்ணா இருக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ முத்துக்கு முத்தாக, அது மாதிரி இப்போ நிறைய ரீசெண்டாக ஒரு படம்லாம் வந்துச்சு ஃபேமிலி ஓரியன்டாக. அதுக்குன்னே அந்த ஒரு டேரக்டர் இருப்பார். அவர் வந்து இந்த ச சசிகுமார்லாம் வச்சு ஒரு படம்லாம் எடுத்திருந்தாப்புல. அவர் அந்த மாதிரி ஃபேமிலி எடுக்கிறதுக்கு ஃபேமிலியை வச்சு கமர்ஷியலாக நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக கொடுக்கக்கூடிய டேரக்டர்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க. இப்போ இந்த படத்தையே கூட இவன் நினச்சிருந்தாங்கன்னா ஓரளவுக்கு கமர்ஷியலாக இந்த படத்தை கொடுத்துருக்கலாம். பட் அந்த டேரக்டரும் அவர் பெருசாக அவரோட கிரியேட்டிவ்ல ஒன்று கொடுக்குறாராம். உங்கள் கிரியேட்டிவ் கொடுக்கறதுக்கு நாங்கள் தான் கிடைச்சோமா? நைன்டி சிக்ஸ் ஏதோ லவ் ஸ்டோரின்றனால அந்த சின்ன வயசு லவ் பசங்களுக்கு நிறைய பேர் கனெக்ட் ஆனதுனால அந்த படம் ஹிட் ஆயிருச்சு. இது எத்தனை பேருக்கு கனெக்ட் ஆகுது? ஏன்னா ஏகப்பட்ட பேர் இன்றைக்கி வந்து சொத்து பிரச்சனையில் வெளில வந்து உட்காந்துட்டு அதுக்கப்புறம் சொத்து பிரச்சனை சால்வ் ஆனது சரித்திரமே கிடையாது நிறைய இடத்துல. கோர்ட்டு கேஸ்னு அலைஞ்சு திரிக்கிறாங்க. இவங்க என்னன்னா சொத்து பிரச்சனையில் திருப்பி வந்து சித்தா பொண்ணு கல்யாணத்துக்கு போறாரா, பொண்ணு மேலே பாசம் வச்சு இருபது வருஷம் கழிச்சு நீ போனா என்ன போல என்ன அப்படின்ற மாதிரி தான் மைண்ட் செட் இருக்கு. இவங்க போய் போகும்போது அதுலேயே அங்கே நம்ம கனெக்ட் ஆகலை, பிரிஞ்சு வந்தாச்சு இருபது வருஷம் அப்படின்னு. இன்றைக்கி வந்து கூட பிறந்தவங்களே ஒரு ஒரு விஷயம் என்ன பிரிச்சுட்டாங்கன்னா இப்போ பெரிய கண்டுக்கிறது கிடையாது. அவன் பொழப்பு அவன் போய் இவன் பொழப்பு வந்து அவன் குடும்பத்தை பார்த்து திரியிற காலகட்டத்தில் இதை ஒரு கதை நீ எடுத்து வச்சு, ஆனால் எனக்கு இதை எடுத்தது கூட பிரச்சனை இல்லை, ஆனால் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு தமிழ்நாட்டில் இருக்க ஒட்டுமொத்த மானத்தையும் போய் பவன் கல்யாண் காலில் விழுந்து வாங்கினீங்களேடா, உங்களை என்னடா பண்ணுறது? இன்னைக்கு எல்லாரும் அப்படிதான் இருக்கிறாங்க. எல்லாரும் அவங்களோட பணம் அவங்களோட சுயநலம், அதுக்கு போய் அவங்க காலையாக விழுந்துருது. ஒருத்தரையும் ஒருத்தரையும் வந்து நம்ம எப்படி சொல்றது, ஒரு தைரியன்றது ஒன்று கிடையாது. அப்படிதான் இருக்காங்க. நீ பண்ணாத தப்புக்கு, நீ செய்யாத தப்புக்கு அவங்க காலில் போய் விழுந்ததுக்கு இந்த படத்தை நீ ஓடிடியில் ரிலீஸ் பண்ணியிருந்தா கூட நல்லா சம்பாரிச்சிட்டு அது வேறு விஷயம். ஏன்னா இந்த படத்தை பார்க்கணும்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பேர் போயிருப்பாங்க. அதுக்காவது அதில் ஒரு வருமானம், இப்போ திருப்பி ஓடிடியில் வைப்பாங்க, அதில் ஒரு வருமானம். போட்ட காசு இந்த படத்துக்கு எனக்கு தெரிஞ்சு பெருசாக செலவே பண்ணியிருக்க மாட்டாங்க, பெருசாக செலவு பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா Karthi ஒரு சம்பளம், இவர் நம்ம யார், ஐயோ அது பேர் வந்துருச்சே, சரி ஹீரோ அவருக்கு ஒரு சம்பளம். ம் டக்குன்னு அப்படி தான் பேர் வர மாட்டேங்குது நமக்கு, அரவிந்த் சாமி. ஸோ அவருக்கு ஒரு சம்பளம். என்ன பட் என்ன கொடுத்த கேரக்டர் நல்லா நடிச்சிருக்காங்க தான். அரவிந்த் சாமிக்கு வந்து என்ன கேரக்டர் கொடுத்துருக்கோ அதை அவர் கரெக்டாக பண்ணியிருக்காரு. அவர் வந்து ஒரு வெர்சடைல் ஆக்டர் மாதிரி ஆகிட்டார். ஹீரோனா ஹீரோவாக பண்ணுவார், வில்லனா வில்லனா பண்ணுவார், சட்டல் கேரக்டர்னா சட்டிலாக பண்ணுவாப்புல, அப்படி ஆகிட்டாப்புல அவர். Karthi இந்த பக்கம் எப்பவும் போல வளவலா கொல கொல வளவலா கொல கொலன்னு சொல்லிட்டு அந்த பேசுறது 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 இப்படி பேசிக்கிட்டே இருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த படத்தை போய் நம்ம உட்காந்து பார்க்கலாம் அப்படின்னு கேட்டோம்னா, எனக்கு தெரிஞ்சு இந்த ஃபேமிலியாக கூட்டு குடும்பமாக இன்னமும் நிறைய பேர் இருக்கிறவங்களாம் இருந்தீங்க அப்படின்னா இதெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடுப்பாயிரும். ஏன்னா இதை இந்த இந்த பிரச்சனையெல்லாம் விட்டுட்டு தான் சும்மா இருக்கணும், ஜாலியாக இருக்கணும்னு நினைப்பீங்க. திருப்பி இதை போய் படம் பார்த்து நம்ம வந்து ஏற்றிக்கணுமா அப்படின்னு நினைப்பீங்க. அந்த அளவுக்கான ஒரு கிரிஞ்சான படமாக தான் எனக்கு இது படுது. இது ஃபேமிலி படம்ன்ற மாதிரி ஒரு சைடு பார்த்தாலும் கொஞ்சம் போர் அடிக்காமல் போகுது அப்படின்லாம் கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் லைட்டாக ஓரளவுக்கு கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பட் பெருசாலாம் ஒன்றும் இல்லை. பட் மொத்தமாக ஒட்டுமொத்தமாக படம் நம்ம பார்க்கும்போது எப்படி பார்க்கணும், இப்போ ரெண்டரை மணி நேரம் உட்காரோம்னா அதில் ஒரு ரெண்டு மணி நேரம் நமக்கு வந்து Karthi பேசுகிற சத்தம் தான் கேட்டுட்டு இருக்கு. ரெண்டு மணி நேரம் இல்லை, ரெண்டே கால் மணி நேரம் அப்படி தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பேசுகிறான். அந்த பேச்சு தான் இப்போ ஸ்டார்டிங்கில் பேசின மாதிரி ஏதோ ஒன்று எதுவுமே இல்லை படத்தில். ஆனால் அவன் சொன்ன மாதிரி பாட்டு வேணுமா பாட்டு இருக்காது, சண்டை வேணுமா சண்டை இருக்காது, காமெடி வேணுமா காமெடி இருக்காது. ஆனால் கழுத்தை மட்டும் போட்டு கர கர கரன்னு அறுத்துருப்பாங்க. அது மட்டும் கன்ஃபார்மாக இருக்குது. ஸோ போய் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பாருங்கள். வேறு என்னத்தை சொல்ல முடியும். See on another video. Love you, take care, bye.